தேவராஜ் ஐயா அவர்கள் தனது உரையை ஆற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜோதிட விதிகள். பூச நட்சத்திரத்தில் பூச நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் தாய் வழியிலோ தந்தை வழியிலோ தாத்தா வழியிலோ அவர்கள் த இரு த இரு தாரம் இரு ஏற்பட்டிருக்கும் அல்லது காதல் திருமணம் செய்திருப்பார்கள் அல்லது ஓடி போய் திருமணம் செய்திருப்பார்கள். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் லக்னம் அல்லது ராசியாக இருப்பவர்கள் வீடு முச்சந்தியில் இருக்கும். போகும் இது வலதுபுறம் இடதுபுறம் ரோடு போகும். குப்பை போகும் வழியில் குப்பை இருக்கும். எதிர் காலி மனை பூட்டிய மனை இருக்கும். குரு ராகு ரிஷபத்தில் சென்ட்ரிங் வீடு தட்டு ஓடு டேமேஜாக இருக்கும். கடகத்தில் ராகு இருப்பவர் வீட்டில் துர்மரணம். பத்து வயது குழந்தை குழந்தையை படம் தெய்வமாக வழிபடுவர். சித்திரை வைகாசி ஆவணியில் அமாவாசையில் பிறந்தவர். புத்திர சோகம், புத்திர தாமதம், குழந்தை தாமதம். சூரியன் சந்திரன் செவ்வாய் சேர்ந்தால் குழந்தை பத்து வயதில் இறக்கும். சந்திரன் இருக்கும் ராசியில் அந்த இடம் மச்சமாக இருக்கும். குரு சந்திரன் சேர்க்கை இருப்பவர் கூட பிறந்த சகோதரர் பால். சந்திரனுக்கு அடுத்து குரு இருப்பது யோகம். ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் மேசம் சிம்மம் தனுசில் நெருப்பு ராசியில் இருந்தால் மண்ணெண்ணெய் ஊற்றி தன்னை தானே எரித்து கொள்வார். அவர்களை இணைக்கக்கூடாது. ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் மேச சிம்மத்தில் தனித்து இருந்தால், நெருப்பு ராசியில் இருந்தால் தன்னைத்தானே மண்ணெண்ணெய் ஊற்றி தா எரித்து கொள்வார். சுக்கிரன் கேது சேர்க்கை வங்கியில் கேஸில் இருக்கக்கூடாது. என்றாவது ஒரு நாள் பணம் கையாடல் பிரச்சனை வரும்.
அவர்களுக்கு யூட்ரஸ் ட்ரபுள் இருக்கும், வயிற்றில் யூட்ரஸ் ட்ரபுள் இருக்கும். ஏழில் சனி உள்ளவர்கள் திருமணம் செய்யும் வீட்டில் துர்மரணம் அடைந்த வீட்டில்தான் திருமணம் செய்திருப்பார்கள். ஏழில் சூரியன் இருப்பவர் மகன் திருமணத்தை பார்க்க மாட்டார்கள். ருது ஆகாத பெண்ணுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நவதானியம் பரப்பி அதன் மேல் ஒம்பது விளக்கு ஏற்றி ஒம்பது முறை சுற்றணும். க கல்யாணமாகாத ஆண் இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கல்யாண முருங்கை இலை ஒம்பது பறித்து திருமணம் திருமணத்திற்கு பரிகாரம் ஒம்பது பறித்து வந்து சுத்தம் செய்து வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையில் மஞ்சள் குங்குமமிட்டு நிலையில் கட்டினால் திருமணம் ஆகும். அதே போல் அரசம் இலை பெண்கள் மட்டும், எந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகவில்லையோ அவர்கள் ஒம்பது இலையை பறித்து வந்து ஒம்பது இலை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமமிட்டு நிலையில் கட்டவும். குலதெய்வ கோயில் ஏழு ஜாக்கெட் துணி வைத்து அது மேல் மஞ்சள் குங்குமம் எல்லாம் விட்டு குலதெய்வ கோயிலில் வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் அல்லது இது ஓரையில் மஞ்சள் கிழங்கு எல்லாம் அந்த ஏழு ஜாக்கெட் பெட்டின் மேல் வைத்து பூஜை செய்தால் அவர்களுக்கு அந்த இதை கன்னி பெண்ணுக்கு ஏழு பேர்த்துக்கு தானம் செய்தால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் குலதெய்வ கோயிலில். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ ஐயா.
ஐயா வந்து போதும். வாங்க, போதுங்க போதுங்க. அப்படி போங்க சார், போட்டோ எடுங்க சார். கள்ளக்குறிச்சியிலேருந்து வரீங்களா? என்ன ஊரு?
நெய்க்குளம் நெய்க்குளம்.
நெய்க்குளம்.
தேவராஜ். ஆ.
ஒரு மீட்டிங் கண்டிப்பாக வந்துடுவாரு.
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பேர் தேவராஜ், நெய்க்குளத்துலேருந்து வர்றாங்க. ஒவ்வொரு மீட்டிங்கும் ஷார்ப்பாக வந்துடுவாங்க. ஒரு டைரி எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு நாலு பத்து பாயிண்டாவது பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவாங்க. அந்த பத்து பாயிண்ட்டு ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. சொல்கிற விதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் பாயிண்ட் வந்து உண்மை. நீங்கள் அவருடைய வீடியோ பொறுமையாக நிறுத்தி கேட்டு நீங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப நன்றி ஐயா. ஸ்ரீ குரு ஆஸ்ட்ரோ அகாடமி சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். திரு மேகநாதன் ஐயா அவர்களை.